சொல்லு, பேசு.
என்னது?
பறக்க பறக்க துடிக்குதா? ஆ? உன் சிரிப்புக்கு அஞ்சு நிமிஷம் பெறாது போ.
எப்படி சொன்ன? ஷை.
மண்டையும் ஆளையும் பாரு, மண்டையும் ஆளையும். ஐயே, என்னம்மா இவ பெரிய கலெக்டர் மாதிரி. எங்கள் அப்பான்னு சொல்ல மாட்டாவலாம். ம் என்னது போவா?
நான் பேசுறேன்.
என்னது இந்த சின்ன பிள்ளை மாதிரியே என்ன இருக்கா? முன்னாடி சொன்ன மாதிரி.
யார் எருமை மாடு மாதிரி இருக்கா? சின்ன பிள்ளை மாதிரி. சின்ன பிள்ளையா? என்ன முடிக்க
என்னாச்சு உனக்கு? என்னாச்சு? ஆ? என் மூத்த மகளுக்கு காய்ச்சல் வந்தோடனே எனக்கும் காய்ச்சமா வந்துச்சு. நான் அவ்வளோ ஒற்றுமைங்க ரெண்டு பேருக்கு. என்னம்மா? ஆ? என் பிள்ளை வந்து நைட்டு ஃபுல்லாக படிக்கா, ரொம்ப ரொம்ப படிக்கா. பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்கு படிக்கா. ஆனா படிக்கா, ஆனா படிக்கா.
ஆனா படிக்க எப்பா
சொல்லவா? இப்ப மட்டும் பாரு, இப்ப மட்டும் ஏன் எப்பாங்க? ஆ? படிக்கா, படிச்சு கொண்டே இருக்கா.
ஆமா, மார்க் குறவு, படித்து கொண்டு இருக்கிறா.
என்ன கேவலப்படுத்துற பிள்ளைய?
கேவலம் என்னது கேவலம்?
ஆ லூசு,
எப்பா எப்பா மார்க்கா கொத்து தெரியும்.
மார்க் எடுக்க வேண்டாமா?
எப்பா எப்பா
நல்ல மார்க்.
அப்படி சொல்லக்கூடாது.
எப்பா
அவ படிச்ச பிறகு மார்க் குறவு.
என்னதுமா சைனா?
சைனு ரேங்க் கார்டு சைன் பண்ணு.
எல்லாரும் மார்க் ஷீட்டை காமிங்க முதல்ல. ரெடி, ஓ மார்க் ஷீட் காமி.
மிஸ்ஸுகிட்ட இருக்கு, மிஸ்ஸுகிட்ட இருக்கு.
ஆ கையெழுத்து யாரு போட்டா?
அம்மா.
அம்மா நீ கையெழுத்து போட்டா?
கையெழுத்து போடலைன்னா அவ ஈன்னு அழுவா.
நான் உனக்கு என்ன சொன்னேன்? மார்க் ஒரு அப்பனாக நான் பார்க்க வேண்டாம் பார்ப்போம்.
அப்பதான் அப்ப அவள்கிட்ட சொல்லுங்க, அவள்கிட்ட சொல்லுங்க.
ஆ ஆமா, நீ ஏன் கையெழுத்து வாங்கினா? இல்லை உனதான் கேட்கணா? ம் நீ கையெழுத்து வாங்கினா?
அப்புறம் கண்ணு ஒரு இது இல்ல. அப்ப அப்பா சொல்ல முடியும்.
நீ நீ எப்படிம்மா? நீ எப்படி?
அவ சைன் வாங்கினாளா?
ஆ உனக்கு சைனை போடணுமா போட வேண்டாமா?
முப்பத்தி அது கேட்க முடிச்சுல போடுங்க, கேட்க முடிச்சுல போடுங்க.
ஆ நாலும் நாலு ரகமா இருக்கிய. இது என்ன இது?
உனக்கா புறாக்களுக்கு ரிப்போர்ட் தரலையோ?
அடுத்து நீ என்னது?
மார்க்
ஆ
மார்க்
மார்க்
மார்க் எவ்வளோ எடுத்திருக்கா?
எவ்வளோ எடுத்துக்கோங்க. தமிழ்ல எண்பத்தி ஏழு.
ஆ
ஆ
முதல்ல ஓ மார்க்கு ஓங்க என்ன?
நாலு
ஆ
முப்பத்தி நாலு.
நீ நீ எத்தனை ஐயா?
அறுபத்தி அஞ்சு.
எண்பதுக்கு மேல, எண்பதுக்கு மேல பாரு பாரு, எண்பதுக்கு மேல.
ஆ காமி
இந்தா.
தமிழில் எண்பத்தி அஞ்சு, இங்கிலீஷில் அறுபத்தாறு, எழுபத்தாறு,
ஆ வாய் ரொம்ப பழக்காத.
மேத்ஸில் எண்பத்தி ஏழு,
ஆ
சயின்ஸில் எண்பத்தெட்டு.
சரி போதும். அப்பாவுக்கு இதெல்லாம் தெரியாது. நீங்கள் சயின்ஸ் இங்கே கின்ஸ் இங்கே எனக்கு ஒன்றும் தெரியாது.
சரி, அறிவியல் அறிவியல் ஆ அறி அடுத்தது அடுத்து சோசியல் என்ன சொல்லுவாங்க?
அறிவியலா?
அறி ஆ சமூக அறிவியல்.
சமூக அறிவியல்.
ஆ எல்லாரும் மார்க் எடுத்திருக்கீங்க. இப்போ நான் யார்கிட்ட வர போறேன்னா என் மூத்த மகள் என் தங்கச்சிட்ட வரேன். நீ எப்படிம்மா எடுத்திருக்கா? ஆ நேற்று ஸ்கூலுக்கு வந்தேன், உனக்கு மார்க் எடுத்ததை பார்த்து நான் ரொம்ப அசந்துட்டேன். உனக்கு வந்து கேக்கு வெட்டணும். அதான் மிஸ்ஸு சொன்னாங்க, நீங்கள் அவளை கூட்டு கேக்கு வெட்டுங்க, அவளுக்கு வந்து கிரீடம் வைங்க, கிரீடம் வைங்க. வேற என்ன சொன்னாங்க அஜி?
மாலை போடுங்க,
ஆம், மாலை போட்டு அவளை பொன்னாடை போட்டு வரவேற்புன்னாங்க. ஏம்மா நீ இப்படி இருக்கா?
வீட்டுக்கு வெளியே வெடி போடுங்க.
ம் வீட்டுக்கு வெளியே அணி குண்டு போடுங்கன்ட்டாங்க. ஆமா.
முத்துவ தூக்கி போடுங்க, முத்துவ தூக்கி போடுங்க.
ஆ ம் சரி நான் சொல்லிட்டேன், என் மகா வந்து கொஞ்சம் படிப்புல படிக்கா, அவளை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா ரெண்டு மணி வரைக்கும் மூணு மணிக்கும் இருக்கா. ஆ நானும் பார்த்துருக்கேன், டீ வேணுமா காபி வேணுமா நீங்கள் நானே தூக்கத்தில் அரை இது எஞ்சி கேட்கணும் அவளை நான். அதனால வந்து படி அதை படி என்னம்மா நேரு எல்லாரும் பேசிட்டு அப்பா துணையோட இருக்கேன், அப்பா நினைச்சு நீ படி.
ஆ
ஏமா அப்பா நினைச்சு வந்து ஏன் அப்படி வச்சிருக்கியா? நல்லா இருக்கல. அவ இவதான் காரணம் எல்லாத்துக்கும். அவன் மார்க் குறையா பண்ணி காரணம். ஃபேன் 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 போடு,
அவ மார்க் குறையா இருக்கிறது நான் காரணமா?
ஃபேன் போடுப்பா. என் பிள்ளை புழுகுது, என் பிள்ளை புழுகுது.
ஆஹ் இல்ல, அவ மார்க் குறையா இருக்கிறது நான்
காய்ச்ச
கால் தரையில
காரணம்
போயிட்டா, காய்ச்ச போயிட்டா, காய்ச்ச போயிட்டுப்பா.
படுது, கால் தரையில படுது,
என் பிள்ளை காய்ச்ச போயிட்டு.
இல்ல. அவ மார்க் குறைய நான் காரணம்னா சொல்றீங்க என்னது?
ஆமா, அவன் படிக்கச்சுல வந்து நீங்க எந்திரிச்சு வாங்கி ஒரு ஹார்லிக்ஸ் காபி கீப்பி போட்டு கொடுக்கணும்,
அப்படி என்ன ஒன்றரை கிலோ எழும்ப முடியாது.
செய்யணும் பிள்ளைக்கு.
ஆ செய்யணும் செய்யணும். ஏன் வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டுட்டு தானே உட்காந்துருக்கா.
சரி போதும்,
நான் ஹார்லிக்ஸ் காப்பி எல்லாம் போட்டு தந்துட்டு எனக்கு
போதுமா? வேற என்னையா?
சரி போதும்,
நல்ல மார்க் இல்ல, மார்க் எடுத்து தந்துருக்கா இல்ல?
போதும்.
ஹார்லிக்ஸ் ஐம்பது மார்க்.
என் பிள்ளைய ரொம்ப பேசாத, என் மூத்த மவா.
நீங்க தானே ஆரம்பிச்சு விட்டீங்க.
அப்ப
நான்
இல்ல, லாஸ்ட்ல என்ன மார்க் எடுத்திருக்கா அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க?
அவ படிச்சு படிச்சு அவ ரொம்ப ஆரஞ்சு பழம் சாப்பிடும், ரொம்ப சத்து, வேண்டாம், புளிப்பா இருக்கும், வேண்டாம். வேற என்ன சொல்றாப்புல?
கால் தரையில படுது.
ஆ ஆ சரி, அப்பா அந்த பழத்தை எடுப்பா. அவளுக்கு படிப்புல ரொம்ப இதா இருக்கா. எடு எடு. இப்போ இந்த இந்தியா இது வந்து என்னது, மைனா பழமா? என்னம்மா?
சீதா.
ஆ சீத்தாப்பழம், ரைட்டு. சீத்தாப்பழம் இங்கேயாம்மா?
அது பிரிங்க மேல.
பழுக்கல, பழுக்கு. சரி, அப்ப சிப்ஸ் திங்கம்மா. நீ படிச்சு படி தேஞ்சி போயிட்டாம்மா, தேஞ்சி போயிட்டா.
போடா.
அது அதே சிப்ஸ் எடு, சிப்ஸ் எடு, சிப்ஸ் எடுங்கப்பா.
போதும், நீ ரெடி ஆயிடு.
அவ்வளோ வந்து சரி. என்னம்மா, நான் உனக்காக நான் பண்டல் எழுதுங்க. வரி போட்ட சிப்ஸ் வேணுமா, இல்லை வரி போட்ட சிப்ஸ் வேணுமா, இல்லை உருளைக்கிழங்கு சிப்ஸ் வேணுமா, இல்லைன்னா இந்த வாழைக்காய் சிப்ஸ் வேணுமா,
இல்லைன்னா
இல்லைன்னா இந்த ஏழரை கிழங்கு சிப்ஸ் வேணுமா? என்னது இது, என்னது வாழைக்காய் சிப்ஸ் வேணுமா? சொல்லு என்னன்னா. உனக்காக வேண்டியிருக்கேன். என் பிள்ளை ஆசைப்பட்டான்னு சொல்லி தான் இவ்வளவு பொருளை வேண்டியிருக்கேன் நான். ஏன்னா அவளுக்கு தான் நான் ரொம்ப வேண்டியிருக்கேன். வேற என்ன வேணும்? வேற இங்கயா இது இங்கயா ஒண்ணு ஓட்ட நினைக்கியா? மரமண்டை மரமண்டை, உனக்குலாம் பாசத்தோட வேணும் இருக்க மரமண்டை தின்னு. எப்படி பால் கொடுப்பா. உன் படி உன் படிப்பு பார்த்தேன் பா. என்னத்த சொல்லனா,
ஏலே.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. என் பிள்ளை படிப்பா, கொஞ்சம் எனக்கு படிப்பா, நல்ல மகன் இருக்காங்க. அடுத்த வாட்டி நல்லா இருக்கணுமா. உனக்கு அப்பா இருக்க மாதிரி கவலைப்படாத. அப்பா இருக்கிறதுக்கு உனக்கு எந்த கவலையும் வைக்க முடியல. என் என் தங்கம் மார்க் எடுத்தா, நான் மார்க் எடுக்காமே அவ ஒரு மார்க் என்னம்மா
இது வளருங்க.
மார்க் எடுக்காம நீ நூத்துக்கு நூறு மார்க்குமா. நான் அப்படி நான் தங்கமா வச்சிருக்கேன் நான். புரியுதா? நீ மார்க் இருந்தாலும் இல்லாட்டாலும் என் செல்ல மகன் நூத்துக்கு நூறு தான். அதுதான் சொல்றாங்க, புரியுதா? இந்தா இதை வந்து தூக்கி குப்பையில போடு.
சை.
இது மார்க் எடுத்து கிழிச்சிட்டு
பாதி பின்னாடி பாருங்க.
என்னாச்சு? உணர்வு இல்லை மட்டும் நான் இருந்தா பண்டங்கள் மட்டும் குறையாம வாங்கி போடுவேன், சரிங்களா? என்ன?
எனக்கு வந்து இந்த கஷ்டப்பட்ட நேரத்தில் என் பிள்ளைங்களாம் பண்டம் கேட்கும். அப்போ என்னால் வாங்க முடியாத சூழ்நிலையில் இருப்பேன். என்ன செய்யணும்னா பொரிய அரிசியை வறுத்து கொடுப்பேன், என்ன அரிசி மாவை முறுக்கு சுட்டு கொடுப்பேன். அந்த கொரோனா காலத்தில் கஷ்டப்படுற இடத்துல. அதனால அந்த பழசெல்லாம் நினச்சா எனக்கு, அதனால திங்கிற பிள்ளைகளுக்கு திங்கிற பண்டம் ஒன்றும் நிறைய இருந்தால் வாங்கிட்டு வந்தால் டஜன் கிலோ வேணுங்கிறேன். என்னம்மா நீ சாப்பிடுமா, நீ சாப்பிட்டா தான் நல்லா படிக்க முடியும்.
சரி போல.
என்னது படிப்பு சொல்ற, இது என்ன சொல்ல சொல்ல போங்க.
நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க.
நீ படிக்கணும்ல, நீ நீ இதெல்லாம் சாப்பிட்டா தானே ஒவ்வொரு சத்துக்கள் வரும் உடம்புல. படி சாப்பிடு, தேங்காய் சிப்ஸ் சாப்பிடு, பழம் சாப்பிடு, இது சாப்பிடு. நான் உனக்காக இது வச்சிருக்கேன், பழ சிப்ஸ் வாங்கிருக்கேன் சாப்பிடு. நான் செல்ல மகா
இங்க எல்லாரும் போ.
சைனிங் தான் வந்து வாங்கினுங்க எல்லாரும். ஒரு சைன் யாருக்கெல்லாம் போடணும்? வாங்க வாங்க வாங்க.
போ, போ, என்ன கொண்டு போ.
சைன் வேணும் வாங்கிடுங்க.
நான் வச்சுட்டு பேப்பர் அங்கே வச்சுட்டு வந்தேன்.
அப்பா ஊருக்கு போயிருவேன்.
ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கிடைச்சிட்டா?
எதில் போடணும்
போ.
அங்க இல்ல.
இல்லையா?
அப்பா ஆ டீச்சர் தான் சொன்னாங்களே கொடுத்து வச்சாச்சுன்னு.
நான் டெஸ்ட்ல வச்சுட்டு வந்தேன்.
பேச்சு முத்து ஓகே.
சரி அப்புறம் அப்படியே இருக்கட்டும்.
அடுத்த அடுத்த பிள்ளைகள் இல்லையா?
நான் வந்து அப்பா ஊர்ல இருந்து வந்தவரை நீ வாங்கிக்கோ, நான் போட மாட்டேன்.
பேப்பர் சைன் ஆகணும்ல.
நான் அடுத்தது
கீழே சொல்லி
கீழே சொல்லணுமா? கொண்டா. ஆ அடுத்தது வாங்க வாங்க வாங்க. அப்பா எம்பிபிஎஸ் படிச்சிருக்கேன், வாங்க நேரம். என்ன செய்ய போடணும்?
இதில் சும்மா போடுங்க.
இதை சும்மா போட்டுருவா? ஆ ஜி ஜிபி முத்துக்கு போடணுமா?
பெருசாக போடுங்க,
ஜிபின்னு போடணுமா?
பெருசாக போடுங்க.
என்ன இதோ போட்டு விடுங்க. என்ன அப்படிதானே? இவ்வளோ கேவலமா பேசுறா நீ, அப்படிதானே?
பேச்சு மட்டும் போடணும். ஜிபி முத்துன்னு போடுங்கப்பா. பேச்சு மட்டும் தான் போடணும்.
பேச்சு முத்தா போடணும்.
பெருசாக போடுங்க.
மை வர முடிக்கு. Right okay.
மைய அரமா இருக்கா?
ஆ
ஆ இப்போ
அடுத்தது அடுத்தது எல்லா இதுலையும் போடணுமா?
போடுங்க. நான் இதில் போடுங்க.
இவ்வளோ கையெழுத்து போடணுமா? மை வர முடியும். மை ஊத்துப்பா. இதாங்க இங்க வா,
போ.
ஐயோ மை இல்லை.
உட்காரு. சரி வா, சைன் விட்டாங்க.
வேண்டாம் வேண்டாம்,
ம் நான் கையெழுத்து போடல,
சும்மாவே கொடுத்துடலாம்.
சும்மா கொடுக்கலாமா? இது சரியில்லையே மேம். நீங்க வந்து முத்துக்கு மட்டும் ரொம்ப செல்லம் குடிக்கீங்களா?
இல்ல.
ஆ எங்க சைன் போடணும்ல? எங்க போட்டாச்சா? ம் சரி போ.
நீ சித்திரம் ஒரே
நீ வாமா. இது ஒரு மகா, என் ரெண்டு மகா மாமா.
ரெண்டு தோசை
ஆ என் இன்னொரு மகா வரா. உட்கார், மடியில உட்கார்.
இல்ல.
நான் உட்காந்து மணி.
என் பிள்ளை உட்காரட்டி, மடியில உட்காரு. என் பிள்ளை வந்து என்னைக்குமே, என் பிள்ளை எவ்வளோ பெரிய ஆளாலும் சரிதான், என் பிள்ளை என்னைக்குமே எனக்கு ஒரு வயசு பிள்ளை தான். ஆனால் அதான் அப்போ ஒரு ஒரு வயசுல தூக்கணுமா, தூக்க வைக்காத தூக்க முடியாது, நான் தூக்க முடியாது. நான் உனக்கு செய்யணுங்க.
எனக்கு ஸ்கூல்ல இருக்கு, ஸ்கூல்ல இருக்கு.
ஆ எல்லாத்துக்குமே ஸ்கூல், உனக்குமே ஸ்கூல்ல இருக்கு.
நான் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏகே எங்கிட்ட தந்தாங்க அத, அதானே அது
ம் ம்
நான் எடுத்துக்கிட்டேனே.
ரைட்டு வா
ஏன் ஸ்கூல்ல வச்சுட்டு வந்துட்டேன்.
கொடுத்து விட்டியோ?
கேட்ட இல்லை, அது தரல. பேப்பர்
சரி ரைட்டு.
கார்டு கொடுக்கல, பேப்பர் தான் தந்தாங்க.
சரி, ஏ என் மகளை நான் டாக்டரா பார்க்கணுன்னு இருக்கேன், இந்த மகளை போலீஸா பார்க்கணுன்னு இருக்கேன், அவனை வக்கீலா பார்க்கணுன்னு இருக்கேன், இன்னொருத்தனை இன்னொன்று என்னது
ம். தெரியலையே.
அவன் ஆ
நான் வரேன்.
இப்ப அவன் எங்க?
மனவு என்ன என்ன பார்க்கணும்?
போலீஸ்.
மனம் எங்க?
போலீஸ் தான் இருக்கா?
மனோ டான்சர்.
ஆ ஒரே ஒரு ஆள் மட்டும் அவன் மனம் வந்து டான்சர். ஏன் என்ன எதுக்குல டான்சர் நீ?
அவர் புகழ்ச்சி பிடிக்காது.
உங்க அப்பா சட்டையில வைக்காத.
ஆ அவன் டான்சர். ரைட் ஓகே.
வராரு.
இதுதான் எங்க குடும்பம்.
நீ அம்மாவை காட்டலையா?
எல்லாருக்கும்
அம்மாவை கொண்டு மடியில உட்கார வைக்கலையா? அம்மாவை.
உன் அம்மாவை நான் மடியில உட்கார வச்சா என் மடி வந்து அஞ்சு சட்னியா போயிடும். உன் அம்மா உட்கார வைக்கியா? அஜி வாரியாம்மா
நான் வரல, போங்க.
உட்காருவா.
ஆ, ஆ.
சரி, அப்ப கல்யாணத்துல வந்து மடியில உட்காந்தா
ஆ, அது யாரு உட்கார்ந்தா? உங்க மடியில நான் உட்காரல.
உட்கார்ந்த கல்யாணத்துல வந்து வா உட்காருவா.
இல்ல இல்ல இல்ல, நான் உட்காரல. உங்க.